கத்தோலிக்க திருச்சபையில் சிலை வழிபாடு இல்லை. ஆனால் மீண்டும் மீண்டும் கத்தோலிக்கர்களாகிய நாமும் மற்றவர்களும் சுட்டி காட்டுவது எதை குறிக்கின்றது? உருவங்களின் பயன்பாடை பற்றி நாம் கருத்தோடு சிந்தித்தால் இதற்கான விடை கிடைக்கும். காண முடியாத கடவுள் மனிதர்கள் காணக்கூடிய விதத்தில் தன்னுடைய மகனை மனு உரு எடுக்க அனுப்புகின்றார். மரியா தன்னுடைய உதரத்தில் அவருக்கு மனு உருவை கொடுக்கின்றார். இதைத்தான் மத்தேயு நற்செய்தி இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தில் நாம் காண்கின்றோம். அன்னை மரியா பாலன் இயேசுவை தன்னுடைய மடியில் வைத்திருக்கின்ற பொழுது கீழ்த்திசையிலிருந்து வந்த மூன்று ஞானிகள் அந்த குழந்தையின் உருவில், அதைவிட ஆழமாக அந்த குழந்தையில் இறைவனை கண்டு வழிபடுகின்றார்கள். காண முடியாத கடவுளை. அந்த வசனம் கூறுகின்றது, சாஷ்டாங்கமாக விழுந்தார்கள், நெடுஞ்சான் கிடையாக விழுந்தார்கள் என்று. இது ஆராதனை. கடவுளை ஆராதிக்கின்ற பொழுது அவர் ஒரு உருவத்தோடு இருக்கின்றார், மனு உருவோடு இருக்கின்றார்.